Sir welcome. Hitech solar சிஸ்டத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என் பேர் K Natesan, retired health inspector, சுகாதார ஆய்வாளராக நான் வீட்டில் இருக்கிறேன். நான் வந்து சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மல்லிகுந்தம் கிராமத்துக்கு உட்பட்ட ஒரு குக்கிராமத்தில் தான் நான் வசிக்கிறேன். நானும் பல இடத்துல வந்து கரண்ட் சர்வீஸ் எனக்கு கிடைக்காத, பக்கத்தில் இருக்கிறவங்க எதிர்ப்பு தெரிவித்து முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் கடைசியாக வந்து ஹைடெக் சோலாரில் தான் தொடர்பு கொண்டு அதில் அலெக்ஸ் சார் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து ரொம்ப உதவி பண்ணாங்க. இந்த சோலார் போட்டு 1.5 வருஷம் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து அது ஒரு ஷிஃப்டிங் பண்ணலாம் மாடி வீட்டில். ஏற்கனவே அவங்க சொன்னாங்க மாடி வீட்டில் போட்டலாம், கீழே வேண்டாம், நாங்கள் இடைஞ்சலாக இருக்கோம் அப்படின்னாங்க. அதை நான் அது அவ்வளோவா அந்த டைமில் எனக்கு தெரியல. மறுபடியும் வந்து இப்போ 1.5 வருஷம் கழித்து அதை ஷிஃப்டிங் பண்ணிடலான்னு வந்து கூப்பிட்டேன். கூப்பிட்ட உடனே வந்து நல்ல மாதிரியாக அதை செஞ்சு கொடுத்தாங்க. அவங்களுடைய தொழிலுக்கும் அவங்களுடைய அந்த ஹைடெக் நிறுவனத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மற்ற விவசாயிகளும் உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த ஹைடெக் சோலார் நிறுவனத்தோடு நீங்கள் தொடர்பு கொண்டு போடலாம். ரொம்ப நான் கிட்டத்தட்ட போட்டு 1.5 வருஷம் ஆகுது. நல்ல மாதிரியாக நல்லா தண்ணியெலாம் நல்லா ஃபோர்ஸாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல மாதிரியாக ஓடிக்கிட்டு இருக்குது. நீங்களும் பயன்பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன்.